திரு மூர்த்தி அவர்களே மாண்புமிகு தகவல் தொழில்நுட்பவியல் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறை அமைச்சர் முனைவர் பழனிவேல் தியாகராஜன் அவர்களே மதுரை மாநகராட்சியினுடைய மேயர் திருமதி இந்திராணி பொன்வசந்த் அவர்களே சட்டமன்ற உறுப்பினர் திரு தளபதி அவர்களே மாவட்ட தலைவர் திருமதி சங்கீதா அவர்களே அரசு உயர் அலுவலர்களே மதுரை யங் இண்டியன்ஸ் தலைவர் திரு பைச அகமது அவர்களே மாமதுரை விழா தலைவர் திரு விக்ராந்த் கார்மேகம் அவர்களே உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகளே பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை சார்ந்த நண்பர்களே உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் திங்கள் போற்றதும் திங்களை போற்றதும் ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும் மாமழை போற்றுதும் மாமழை போற்றுதும்னு சிலப்பதிகாரம் தீட்டிய இளங்கோவடிகள் எழுதினார் இப்போ மாமதரை போற்றுவோம் மாமதரை போற்றுவோம்னு வேள்பாரி தீட்டிய எழுத்தாளர் சு வெங்கடேசன் எம்பி அவர்கள் நிகழ்ச்சி நடத்துகிறார் எல்லோருக்கும் அவங்கவங்க ஊர் பெருமைக்குரியது தான் போற்றுதலுக்குரியது தான் அதிலேயும் குறிப்பாக மதுரை மாநகர் என்பது பல்வேறு வரலாற்று பெருமைகளை கொண்டதுன்னு நான் அதிகம் விளக்கம் தேவையில்லை இந்தியாவோட பழமையான நகரங்களில் ஒன்று மதுரை ரெண்டாயிரம் ஆண்டு வரலாறு கொண்டது மதுரை பாண்டிய மன்னர்கள் தலைநகராக ஆட்சி செஞ்ச நகரம் ஆரியப்படை கடந்த நெடுஞ்சிழைய பாண்டியன் ஆட்சி செய்த நகரம் தவறு செய்தவன் மன்னனே ஆனாலும் மன்னனை கண்ணகி கேள்வி கேட்ட மண் இது நீதிய காக்க தன்னோட உயிரை தந்த மன்னர் ஆட்சி செஞ்ச இடம் இது திருமலை நாயக்கரும் ராணி ஆண்ட பூமி இது புகழ்பெற்ற மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயம் இருக்கிற கோயில் நகரம் இது அனைத்து கலைகளும் ஒருங்கே இருக்கிற பண்பாட்டு சின்னமாக இந்த கோவில் கருதப்படுது புகழ்பெற்ற சித்திரை திருவிழா மாபெரும் பண்பாட்டு விழாவாக இது நடைபெற்று வருது ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஆறாம் ஆண்டே நகராட்சியான ஊர் இது சென்னை அடுத்த ரெண்டாவது மாநகராட்சியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு மதுரையைத்தான் மாநகராட்சி ஆக்கினார் அன்றைய முதலமைச்சர் தலைவர் கலைஞர் அவர்கள் அண்ணல் அவர்கள் தன்னை அரையாடை மனிதராக மாற்றிக்கிட்ட இடமும் இந்த மதுரை தான் ஏன் என்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பு முனை ஏற்படுத்தின திமுக இளைஞரணி தொடங்கப்பட்டதும் இந்த மதுரை மன்னரில் இருந்து தான் இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம் அதனால தான் பல்வேறு வரலாற்று பெருமைகளை கொண்ட நகரம்னு மதுரையை குறிப்பிட்டேன் இத்தகைய மதுரையை மதுரைக்காரங்க மட்டும் இல்லை எல்லோரும் போற்றலாம் மதுரையை போற்றுவோம்னு கொண்டாடலாம் நம்ம திராவிட மாடல் அரசில் மதுரை மாவட்டத்துக்கு ரெண்டு அமைச்சர்களை கொடுத்துருக்கோம் தங்களோட சிறப்பான செயல்பாடுகளால் ரெண்டு பேரும் மதுரைக்கு நம்ம அரசுக்கும் பெருமை சேர்த்துக்கிட்டு இருக்காங்க ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு முதல் மாமதுரை போற்றுவோம் விழா நடந்துக்கிட்டு இருக்கு சாத்திய அகாதமி விருது பெற்ற எழுத்தாளரும் மதுரை நாடாளுமன்ற உறுப்பினருமான சு வெங்கடேசன் அவர்களோட முயற்சியால் இது தொடங்கப்பட்டுச்சு விழா குழு தலைவராக மதுரை தியாகராசர் குழுமத் தலைவர் திரு கருமுத்து தி கண்ணன் அவர்களையும் விழா குழு துணைத் தலைவராக மதுரை அபராஜிதா குழுமத் தலைவர் முனைவர் பரத்கிருஷ்ணன் சங்கர் அவர்களும் கொண்டு இந்த விழாக்கள் ஆண்டுதோறும் சிறப்பாக நடந்துட்டு வந்துச்சு வரலாற்றை போற்றுவோம் வைகையை போற்றுவோம் மதுரையை போற்றுவோம் போன்ற தலைப்புகளில் இது நடந்துகிட்டு வருது இந்த விழா நடக்கிற நாட்களில் மதுரை மாநகர் புத்துயிர் பெறுவது என சொல்லலாம் வைகை தொடங்கிற இடத்திலிருந்து அது கடலில் கலக்கிற கட கலக்கிற இடம் வரைக்குமான ஆற்றின் பாதை அதோட கரைகளில் அமைஞ்சிருக்க ஊர்கள் ஆகியவற்றின் மாதிரி வைகை ஆற்றுக்குள்ளே வடிவமைக்கப்பட்டு இருந்துச்சு காலந்தோறும் மதுரை நகரம் மரண காட்சியை ஓவியமாகவும் மாதிரி நகரமாகவும் கண்காட்சியாக தமுக்கம் திடலில் அமைக்கப்பட்டிருக்கும் மதுரை பிரமுகர்களுடைய படங்கள் காட்சிக்கு வைக்கப்பட்டிருக்கும் பள்ளி மாணவ மாணவியருக்கு போட்டிகள் நடத்தப்பட்டுச்சு கருத்தரங்குகள் கலை நிகழ்ச்சிகள் ஊர்வலம் வானவேடிக்கை ஆகியவை நடத்தப்படுது இருபுறமும் விளக்குகள் ஏந்தி பொதுமக்கள் நிற்கிறாங்க சிலப்பதிகாரத்தில் சொல்லப்பட்ட இந்திர விழா போல இவை நடத்தப்படுறது அறிந்து நான் மகிழ்ச்சி அடைகிறேன் இதேபோல் இந்த ஆண்டும் மாமதுரை போற்றும் விழா ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு இன்று தொடங்கி பதினோராம் தேதி வரை இந்த விழாவை ஏற்பாடு செஞ்சிருக்கீங்க மதுரை நகரத்தோட மரபையும் பண்பாட்டையும் கொண்டாடும் பெரும் விழாவாக இது இதை நடத்திக்கிட்டு வரீங்க இந்த ஆண்டு மதுரை போற்று விழாவை ஆர்வத்தோடு முன்னெடுத்து செல்லும் இந்திய தொழில் கூட்டமைப்பான சிஐஐ அமைப்போடு இளையோர் அமைப்பான யங் இண்டியன்ஸ் அமைப்பை பாராட்டுறேன் ஊரை போற்றும் இளைஞர்களாக நீங்கள் வளர்றது எனக்கு மகிழ்ச்சி அளிக்குது ஊரை பாதுகாக்கணும் அதன் பழமை மாறாமல் பாதுகாக்கணும் அதே நேரத்தில் நவீன வசதிகள் எல்லாத்தையும் ஏற்படுத்தியும் தரணும் பழமைக்கு பழமையாக புதுமைக்கு புதுமையாக இளைஞர்கள் இயங்கணும் பொழுதுபோக்கு விழாவாக இல்லாமல் பண்பாட்டு திருவிழாவாக இதை நீங்கள் நடத்திட்டு வர்றது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்குது தமிழ்மொழி தமிழ் இனம் என்ற பெருமையும் பெருமிதமும் உள்ளவர்களாக எதிர்கால தலைமுறை வளரணும் போன்ற விழாக்கள் கூட்டுறவு எண்ணத்தையும் ஒருங்கிணைந்து செயல்படுங்கிற உணர்வையும் உருவாக்கும் சாதி மத வேறுபாடுகளுக்கு இடமளிக்காமல் போன்ற பண்பாட்டு விழாக்களை எல்லோரும் கொண்டாடணும் மனிதநேயம் போற்றுவோம் மக்கள் ஒற்றுமை போற்றுவோம் என்ற அடிப்படையில் இதுபோன்ற விழாக்கள் மாநிலம் முழுக்க நடைபெறும்னு கேட்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்